Mammogram பண்ண போறீங்களா? பயமா இருக்கா? பயப்படாதீங்க. உள்ள என்ன நடக்கும், நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு விளக்கமா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேமோகிராம்னா என்ன, அது எப்படி செய்வாங்கன்னு பார்ப்போம். இது ஒரு அட்வான்ஸ்ட் எக்ஸ்ரே மாதிரி தான். ஒரு பெண் டெக்னீஷியன் உங்க மார்பகத்தை ரெண்டு பேடல்ஸ்க்கு நடுவில் வச்சு சில நொடிகள் அழுத்தம் கொடுத்து எடுப்பாங்க. ஒவ்வொரு மார்பகத்துக்கும் ரெண்டு கோணங்கள்ல படங்கள் எடுப்பாங்க. மொத்தமா சில நிமிடங்கள்ல இந்த ப்ரொசீஜர் முடிஞ்சிரும். இதுல பெரிய வலியெல்லாம் இருக்காது. பட் மார்பகத்துல அழுத்தம் கொடுக்கறதுனால லேசான டிஸ்கம்ஃபர்ட் இருக்கலாம், அவ்வளோதான். ப்ரொசீஜர் சிம்பிள் தான். ஆனால் ரிசல்ட்ஸ் துல்லியமாக வர ஸ்க்ரீனிங்க்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு நெக்ஸ்ட் பார்ப்போம். நம்பர் ஒன், மேமோகிராம் செய்ய வரும்போது டியோட்ரண்ட், பர்ஃப்யூம், லோஷன், பவுடர் மாதிரி பொருட்களை உங்கள் மார்பகம் மற்றும் அக்குள் பகுதியில் பயன்படுத்தாதீங்க. இதில் இருக்கிற துகள்கள் ரிப்போர்ட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. நம்பர் டூ, கம்ஃபர்டபுளாக ஈஸியாக கலட்டக்கூடிய மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு வர்றது நல்லது. நம்பர் த்ரீ, பீரியட்ஸ் முடிஞ்ச சில நாட்கள் கழித்து மேமோகிராம் எடுக்கிறது நல்லது. இந்த டைமில் மார்பகங்கள் அவ்வளோ சென்சிட்டிவாக இருக்காது, வலியும் குறைவாக இருக்கும். ஃபைனலி, இதுக்கு முன்னாடி ஏதாவது மார்பக அறுவை சிகிச்சை நடந்திருந்தாலோ இல்லை மார்பகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ உங்கள் டெக்னீஷியன் கிட்ட கண்டிப்பாக அதை நீங்கள் சொல்லணும். மேமோகிராம் பற்றி எந்தவித குழப்பமோ தயக்கமோ பயமோ இல்லாமல் தைரியமாக ஸ்க்ரீனிங் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.